அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு முழு உலகப்போர் அளவுக்கு போராளிகளினுடைய தாக்குதல் தொடங்கியிருக்கிறது காசாவில். அதை விளக்கமாக வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம், பாருங்கள். இங்கு அது தொடர்பான இன்னும் சில தகவல்கள். ஹங்கேரி சென்றிருந்த இஸ் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும் என்று ஐசிசி ஸ்பெஷல் ரிக்வஸ்ட் ஒன்றை ஹங்கேரி நாட்டுக்கு வைத்திருக்கிறது. அது என்னாச்சுது, உடனே நான் அந்த மெம்பர்ஷிப்லேருந்து ரிசைன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹங்கேரி நாட்டு அதிபர் சொல்லி நெதன்யாகுவுக்கு ஒயிட் கார்பெட் ரெட் கார்பெட் வரவேற்பு, பெரிய சிவப்பு கம்பள வரவேற்புன்னு நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்குவோம். அது இதில் ஐசிசியில் நூற்றி இருபத்தஞ்சி மெம்பரில் ஒரு மெம்பர் வெளியில் போயிட்டா நூற்றி இருபத்தி நாலு மெம்பரும் அதை கண்டிச்சிருக்காங்க. இப்படி சௌரியப்படும் போது வெளியில் போயிருவீங்கிறது தவறு, வெளியில் போவது தவறு அப்படின்னு. அப்போ ஐசிசியை செயலிழக்க செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஐசிசி தாக்கு பிடிக்கிறது. அமெரிக்காவினுடைய சாங்ஷனையும் த பொருளாதார தடைகளையும் தாக்கு பிடித்து உலக நாடுகளை இயங்க செய்வதற்கு முயற்சி செய்கிறது. இதில் என்னன்னா நம்ம பார்க்க வேண்டியது, எந்த அளவுக்கு இப்போ ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளை கொலை செய்த ஒரு நெதன்யாகுவுக்கு இவ்வளோ வரவேற்பு கொடுக்கிறதா இருந்தால் எந்த மாதிரி வன்னெஞ்சம் அவர்களுக்கு இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் காலாபகாலமாக கட்டி எழுப்பப்பட்ட இஸ்லாமோபோபியனுடைய மறு விளைவு. நம்ம சண்டை போட வேண்டிய இந்த இஸ்லாமோபோபியாவுக்கு எதிராக தான். அடுத்தால கத்தரி கேட், அது நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தனியாக போடுவேன். அது கத்தரி கேட்னா கத்தர்கிட்ட நெதன்யாகு பணம் வாங்கினது. அதுக்கு ஹமாஸு நெதன்யாகுவை தாக்கக்கூடாது, அப்படி இஸ்ரேலை தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஹமாஸோடு இவர்கள் பேரம் பேசி பார்த்தது. ஆனால் அது முடியாதுன்னு சொல்லி அது அக் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தாக்கியது. இது சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. யோக்கியம் கிடையாது நெதன்யாகு, நிறைய கொள்ளை அடிச்சிருக்கான். இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கு பயங்கரமான ஒரு பிரச்சனை, பாய்காட் அமெரிக்கன் குட்ஸ்ன்னு சொல்லி அது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு ஃபேஸ்புக்கிலையும் சோசியல் மீடியாலையும். ஏனென்று சொல்ல அந்த டேரிஃப் உள்ள ஐட்டங்களை எல்லாம் மாற்று மாற்றுறாங்க. எழுபத்தி எண்பத்தஞ்சு சதவீதம் அமெரிக்க பொருட்கள் உலக அங்காடிகளிலிருந்து விற்பனை கூடங்களிலிருந்து மாற்றப்பட்டு விட்டன, ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க அவங்க. நாங்கள் அமெரிக்கா பதிலாக இதர நாட்டு பொருட்களை நாங்கள் விற்பனை செய்வதற்கு முடிவு செய்து விட்டோம் அப்படின்னு. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரியதொரு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் என்று அமெரிக்காவுடைய பொருளாதார விற்பனர்கள் சொல்கிறார்கள். நீ வந்து இந்த பாய்காட்டு அமெரிக்காங்கிறது பெரிய அளவில் ஃபேஸ்புக்கில் தனித்தனியான இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இந்த மாடர்ன் டெக்னாலஜி அதில் எல்லாத்தினுடைய பேரையும் நமக்கு சொல்ல வரல. அந்த அவ்வளோ அத்தனையையும் பயன்படுத்தி அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு ட்ரேட் பாய்காட்டு வேர்ல்டு முழுவதும், ஒரு வியாபார தடை வேர்ல்டு முழுவதும் ஆரம்பிச்சுட்டு அமெரிக்கானுடைய பொருட்கள் ரெட் சீலையும் வர முடியலை, மெடிட்டரேனியன் சீலையும் இல்லை, கல்ஃப் ஆஃப் ஆடன் பக்கத்திலேயே வர முடியலை. இந்நிலையில் அமெரிக்கா மிகப்பெரியதொரு பொருளாதார வீழ்ச்சியை எதிர்நோக்குகிறது என்று அமெரிக்காவினுடைய பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு ட்ரம்ப் என்ன பதில் சொல்லியிருக்கேன் நான் நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில், அது நம்ம சில புரட்சிக்கு பின்ன முன்னாடி சில இழப்புகளை சந்திக்க வேண்டியது வரும், நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்னுடைய பொருளாதார புரட்சி எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தருகிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த பம்மாத்துக்கெல்லாம் அப்பால் பட்டு பொருளாதார ரீதியில் வீழ்ந்து கொண்டு இருக்கிறது. செங்கடல்ல மூணு வாரத்திலேயே ஒரு பில்லியன் டாலரை இழந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் த்ரீ ட்ரில்லியன் டாலர்ஸை இழக்கிற வரைக்கும் நின்னவன் ஒருவேளை இதில் ஒரு ஆறு மாதம், இப்போ மூணு வாரத்திலேயே ஒரு பில்லியன்னா ஆறு மாசத்துல ஒரு அறுபது எழுபது பில்லியன் டாலரை இழந்துக்கிட்டு தான் தோல்வியை ஒத்துக்கொள்வார் என்று தெரிகிறது. நத்தியானு வாஷிங்டனில் இருக்கிறாங்க. அந்த சரண்டர் டாக்குமெண்ட் தயாராகுதா என்னன்னு பார்ப்போம். இணைந்திருந்து இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.